எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு எப்படிலாம் இங்கிலீஷில் பேசலாம் அப்படின்னு தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். My head hurts அப்படின்னு பேசலாம், I have head pain அப்படின்னு பேசலாம், இல்லைனா I have a headache அப்படின்னு பேசலாம். நிறைய பேர் பேசுகிறது எப்படி பேசுவாங்க அப்படின்னா I have a headache அப்படின்னு தான் பேசுவாங்க. எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு இங்கிலீஷில் நிறைய பேர் எப்படி பேசுவாங்க அப்படின்னா I have a headache அப்படின்னு தான் பேசுவாங்க. இருந்தாலும் இப்படியும் பேசிக்கலாம். எப்படி my head hurts அப்படின்னு பேசிக்கலாம், இல்லைனா I have head pain ஆச்சுங்களா. வேறு எப்படி பேசலாம்? My head is aching அப்படின்னு பேசலாம், இல்லைனா my head is paining அப்படின்னு பேசலாம், இல்லைனா my head is throbbing அப்படின்னு பேசலாம். இப்படி கூட பேசிக்கலாம். எப்படி my head is splitting அப்படின்னு கூட பேசிக்கலாம். இந்த கடைசி வாக்கியத்தை பாருங்களேன். My head is ஸ்பிளிட்டிங்னா என்ன தெரியுங்களா அர்த்தம்? தலைவலி மண்டையை பொளக்குது அப்படின்னு அர்த்தம். எங்கள் வட்டார வழக்கில் அப்படி தான் பேசுவாங்க. தலைவலி மண்டையை பொளக்குது, தலைவலி போடு போடுன்னு போடுது அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் இது. My head is splitting அப்படின்னா தலைவலி மண்டையை பொளக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. ஒரு ஒரு பிடிஎஃப்லையும் 200க்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்கள் தமிழ் மொழிபெயர்ப்போடு இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற மாதிரி ஒரு பிடிஎஃபோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 49 rupees. ஆனால் இந்த 5 பிடிஎஃபையும் நீங்கள் 250 ரூபா கொடுத்தலாம் நீங்கள் வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 rupees பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களில் சில பேருக்கு இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியலாம். உங்ககிட்ட நான் பணிவோடு சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த 5 பிடிஎஃபையும் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிச்சுங்க. ஸோ அந்த டைமுக்கு தான் நான் உங்ககிட்ட பணம் கேட்குறேனே தவிர மற்றதெல்லாம் எதுக்கும் கிடையாதுங்க. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். பிடிஎஃப் வந்து இப்படி தாங்க இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.